ஜெய்பீம். ஒருத்தர் தன்னுடைய 10 வயசுல அரசராக இருக்காரு. ஆச்சரியமா இருக்குல்ல? அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் செய்த செயல்கள்லாம் கேட்டிங்கன்னா இன்னும் ஆச்சரியமா இருக்கும். இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது புரியும். மராட்டிய மாநிலம் வீர சிவாஜி அவருடைய வாரிசான மூன்றாம் சிவாஜி அப்படிங்கிறவருக்கு ஆண் வாரிசே இல்லாமல் இருந்துச்சு. அரச குடும்பத்தை சேர்ந்த ஆளுநர் அப்பா சாகிப் காத்தே அப்படிங்கிறவருடைய மகன் யஷ்வந்த் ராவ் அப்படிங்கிற 10 வயது சிறுவனை தத்தெடுத்து அவருடைய வாரிசா அரச குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் அறிவிக்கிறாங்க. ஜூன் 26 1874 கோல்காப்பூரில் பிறந்த யஷ்வந்த் ராவ் மார்ச் 17 1884 கோல்காப்பூர் அரண்மனையில் முடிசூட்டப்பட்டு அந்த பகுதிக்கு சிற்றரசராகிறாரு. அங்கிருந்த அரண்மனையில் இருந்த ராணிகள்லாம் இவருக்கு ஷாகு மகாராஜா அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. அன்னைக்கு இருந்த ஆங்கில அரசும் இதை ஏத்துக்குச்சு. 19 குண்டுகள் முழங்க 10 வயது நிரம்பிய ஷாகு மகாராஜா சிம்மாசனத்துல உட்கார்றாரு. இவர் ரொம்ப சின்ன பையனா இருக்கிறதால அரசு நிர்வாகத்தை ஒரு குழு ஏத்துக்கிட்டு வழி நடத்திக்கிட்டு வந்துச்சு. இதற்கடுத்து சரியா 10 வருஷத்துல, அதாவது 1894 ஏப்ரல் 24 ஷாகூர் மகாராஜா நிர்வாக குழு கிட்ட இருந்து மொத்த பொறுப்பையும் வாங்கிக்கிறாரு. 1895 ஜூன் 1 தன்னோட அரசின் உயர் ஊழியரா பாஸ்கர் வித்தோஜி ஜாதவ் அப்படிங்கிற MA படித்த பார்ப்பனர் அல்லாத ஒரு இளைஞரை நியமிக்கிறாரு. இதை வந்து பார்ப்பனர்கள் மிக கடுமையாக வந்து எதிர்க்கிறாங்க. அவருடைய காலகட்டத்தில், அதாவது 1901 அரசனுடைய உதவியில இயங்கிட்டு இருந்த விடுதியுடன் கூடிய ஒரு கல்லூரி அந்த பகுதியில் வந்து இயங்கிட்டு இருந்துச்சு. இந்த கல்லூரியில தொடர்ந்து 10 வருடங்களுக்கு மேலா பார்ப்பனர் அல்லாத மாணவர்கள் வந்து சேர முடியாமலே இருந்துச்சு. 1901 அதே ஆண்டுல ஷாகூர் மகாராஜா பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்குன்னு ஒரு மாணவர் விடுதியை கட்டுறாரு. இந்த மாணவர் விடுதியில தங்கி படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குறாரு. தொடர்ந்து இதே போல அவருடைய ஆட்சி காலத்துல 300 விடுதிகளை உருவாக்குறாரு. ஏழாம் எட்வர்ட் மன்னர் அவருடைய முடிசூட்டு விழாவுக்காக ஷாகு மகாராஜ் 1902 ஜூன் 2 லண்டன் போறாரு. அங்க இருந்தபடியே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வேலைவாய்ப்புல 50% இடங்களை ஒதுக்கணும்னு சொல்லி உத்தரவிடுறாரு. அந்த உத்தரவுப்படியே பிற்படுத்தப்பட்ட மக்கள் 50% ஒருத்தர் குறைவா இருந்தாலும் அடுத்த முறை தேர்வு செய்யும் போது அந்த ஒரு இடத்தையுமே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பிற்படுத்தப்பட்டவர்களா இவர் யாரை குறிப்பிடுறாருன்னா, பிராமணர்கள், பார்சிகள், பிரபுக்கள் இவர்களை தவிர்த்து மற்ற அனைவருமே பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஜூலை 25 1917 கட்டாய இலவச கல்வியை அறிமுகப்படுத்துறாரு. இந்தியாவிலேயே கட்டாய இலவச கல்வியை அறிமுகப்படுத்திய முதல் சிற்றரசர் ஷாகு மகாராஜ் தான். கடவுளுடைய பேர்ல கோவில் நிலங்களை கொள்ளையடிச்சிட்டு இருந்த பார்ப்பனர்களை தடுக்க கோவில் நிர்வாகத்தையும் கோவிலுடைய நிலங்களையும் நேரடியாக அரசாங்கமே நிர்வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 1917 ஜூலை 9 அரசாணை பிறப்பிக்கிறார். இந்த அரசாணைக்கு அப்புறம் பார்ப்பனர்கள் இவர் மீது கடும் கோபம் கொள்கிறார்கள். விதவைகள் திருமணம் செய்து கொள்ள 1917 ஜூலைல ஒரு சட்டம் கொண்டு வராரு. கணவன்மார்களுடைய கொடுமையிலிருந்து விடுபட்டு எளிமையான முறையில விவாகரத்து பெற 1919 ஆகஸ்ட் 2 ஒரு சட்டம் கொண்டு வராரு. ஆகஸ்ட் 8 1918 தலித் மக்களுக்கு வேலைவாய்ப்புகளில் முன்னுரிமை கொடுக்கணும்னு ஒரு அரசாணை பிறப்பிக்கிறாரு. செப்டம்பர் 18 1918 தலித் மக்களை அடிமைப்படுத்துகிற வட்டாந்தர், அதாவது பண்ணை அடிமை முறையை முற்றிலுமாக ஒழிக்கிறாரு. ஜனவரி 1 1919 மருத்துவத்துறையில் தலித் மக்களை வந்து சமமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. ஜனவரி 15 1919 தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, கல்லூரிகளில் தலித் மக்களை வந்து சமமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. தனது மூன்றாவது உத்தரவில் நீதித்துறை, வருவாய்த்துறை, கல்வி, மருத்துவம், உள்ளாட்சி போன்ற துறைகளில் தலித் மக்களை வந்து சமமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. தலித் மக்களுக்குன்னு தனியாக இருந்த பள்ளிக்கூடங்களை மூடிட்டு அனைத்து பள்ளிகளிலும் தலித் மக்களை வந்து கட்டாயம் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை பிறப்பிக்கிறாரு. கங்காராம் காம்ப்ளே அப்படிங்கிற தலித் பொது கிணற்றுல தண்ணி எடுத்ததற்காக அவர் மீது திருட்டு பட்டம் சுமத்தப்பட்டு அடித்து துன்புறுத்தப்பட்டார். இந்த செய்தியை அறிந்த ஷாஹோ மகாராஜா அடித்தவர்களை வர சொல்லி அவர்களை சாட்டையால் அடித்தார். பாதிப்புக்கு உள்ளான கங்காராம் காம்ப்ளே அவர்களை அழைச்சி உணவு விடுதி நடத்த பண உதவி செய்கிறாரு. கங்காராம் காம்ப்ளே தலித் என்ற ஒரே காரணத்தினால மக்கள் அவருடைய உணவு விடுதிக்கு வர மறுக்கிறார்கள். இதை கேள்விப்பட்ட ஷாகு மகாராஜா அந்த வழியில போற நேரங்களில் அந்த உணவு விடுதிக்கு சென்று தேநீர் அருந்திட்டு தேநீர் நன்றாக உள்ளது என பாராட்டிட்டு வருவார். இதனால மக்கள் அனைவரும் அந்த உணவு விடுதிக்கு செல்ல ஆரம்பித்தனர். டாக்டர் பாபா சாஹிப் ambedkar அவர்களுடைய மூக்நாயக் பத்திரிகையை தொடங்க ஷாகூர் மகாராஜா அவர்கள் பண உதவி வழங்குறாரு. மார்ச் 22 1920 டெக்கானில் நடைபெற்ற தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் கலந்துக்கிட்டு டாக்டர் பாபா சாஹிப் ambedkar அவர்களை புகழ்ந்து பேசுறாரு. உங்களுடைய பாதுகாவலர் டாக்டர் ambedkar ஒருவர் தான், அவர் பின்னால் நீங்கள் அனைவரும் செல்ல வேண்டும், எதிர்காலத்தில் இந்தியாவில் அவர் மிகப்பெரிய தலைவராக வருவார் என ஷாகு மகாராஜா கூறினார். 1920 மே 31 ஜூன் 1 ஆகிய நாட்களில் நாகபுரியில் நடந்த அனைத்து இந்திய தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் கலந்துக்கிட்டு பார்ப்பனர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கிறாரு. இவர்கள் என்னை சூத்திரன் என்று கூறுகின்றனர். இனி என்னுடைய ராஜ்யத்தில் புரோகித வேலைகளுக்கு பார்ப்பனர்களுக்கு பதிலாக பார்ப்பனர் அல்லாதவர்களையே நியமிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. மாநாட்டில் அறிவித்த மாதிரியே 1920 ஜூன் 15 அரசாணை பிறப்பித்து பார்ப்பன புரோகிதர்களை அடியோடு நீக்கிட்டு பார்ப்பனர் அல்லாத புரோகிதர்களை நியமிக்கிறார். பார்ப்பனர் அல்லாதவர்கள் வேதாகமம் பயில்வதற்கு 1919 ஆகஸ்ட் 29 வேதாகம பள்ளியை நிறுவுறாரு. ஜூலை 7 1920 62 மாணவர்கள் அந்த பள்ளியில் பயில்றாங்க. அதில் பல சமூகங்களை சேர்ந்த மாணவர்கள் இருந்தனர். அனைத்து மாணவர்களுக்குமே புரோகித தொழில் கொடுக்கப்பட்டது. தன்னுடைய கடைசி காலகட்டங்களில் ஷாகு மகாராஜா கடவுளுக்கு வழிபாடு தேவையில்லை அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. சாத்திரம் என்பது வெறும் ஏமாற்றுன்னு சொல்றாரு. வர்ணாசிரம தர்மம் பார்ப்பனர்களின் சுயநலத்தால் வந்தது அப்படின்னு முழங்குறாரு. 1920 அக்டோபரில் பம்பாய் உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்துக்கொண்டு இந்து சட்டத்தை திருத்தி எழுதுறாரு. இதனுடைய சிறப்பம்சம் என்னன்னா, சாதி ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கிறது, விவாகரத்தை எளிமைப்படுத்துறது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதே ஆகும். 1922 பிப்ரவரி 13 முதல் 16 வரை டெல்லியில் நடைபெற்ற மூன்றாவது அனைத்து இந்திய தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் கலந்துக்கிட்டு சாஹோ மகாராஜா உரையாற்றுறார். டாக்டர் ambedkar அவர்கள் என்னை விட அதிகம் படித்தவர், அவர் உங்களுக்கு மிகவும் பயன்படக்கூடியவர், உங்களுடைய மிகப்பெரிய தலைவராகிய டாக்டர் ambedkar அவர்களை நீங்கள் பின்தொடர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. டாக்டர் பாபா சாஹிப் ambedkar அவர்களை 4 குதிரைகள் பூட்டிய வண்டியில் தன்னுடன் விருந்துக்கு அழைத்து சென்றார் சாஹோ மகாராஜா. ஷாகூர் மகாராஜா பதவியேற்ற 1894 கோல்காப்பூரில் அரசின் உயர் அலுவலர்களின் எண்ணிக்கை 71, அதில் 60 பேர் பார்ப்பனர்கள். ஷாகு மகாராஜின் கடைசி காலத்தில் 1922 மொத்த உயர் அலுவலர்களின் எண்ணிக்கை 95, அதில் 36 பேர் மட்டுமே பார்ப்பனர்கள், 59 பேர் பார்ப்பனர் அல்லாதவர்கள். ஷாகு மகாராஜா அவர்களின் தொடக்க காலகட்ட ராஜ்யத்தில் தனியார் துறையில் உயர் அலுவலர்களின் எண்ணிக்கை 53, இதில் பார்ப்பனர்களின் எண்ணிக்கை 46, பார்ப்பனர் அல்லாதவர்களின் எண்ணிக்கை 7. 1922 ஷாகு மகாராஜா அவர்களின் கடைசி காலகட்டத்தில் தனியார் துறையில் இருந்த உயர் அதிகாரிகளின் எண்ணிக்கை 152, இதில் பார்ப்பனர் அல்லாதவர்களின் எண்ணிக்கை 109, பார்ப்பனர்களின் எண்ணிக்கை 46. மொத்த அலுவலர்களின் எண்ணிக்கை 152, இதில் பார்ப்பனர் அல்லாதவர்களின் எண்ணிக்கை 109, பார்ப்பனர்களின் எண்ணிக்கை 43. சமூக புரட்சியாளராக விளங்கிய சாகு மகாராஜா அவர்கள் கடும் அலைச்சலினாலும் நீரிழிவு நோயின் கொடுமையினாலும் தனது 48ஆம் வயதிலேயே 1922 மே 6 மறைந்தார். அவருடைய இறுதிச் சடங்கு அவருடைய விருப்பப்படியே பார்ப்பனர் அல்லாத புரோகிதர்களால் நடத்தப்பட்டது. ஷாகு மகாராஜா தன்னுடைய ஆட்சி காலத்துல தன்னுடைய பதவியையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி சாதிக்கு எதிராக செயல்பட்டு சமூக நீதியை நிலைநாட்டினார். சாதி ஆதிக்கம் முழுவதுமா ஊறி இருக்கிற இந்த இந்திய சமூகத்துல 1910ஆம் காலகட்டத்திலேயே தன்னுடைய கொள்கையை இறுக பற்றிக்கிட்டு இந்த சமூகத்துக்காக அயராது உழைச்சிருக்காரு. ஷாகு மகாராஜாவுடைய வீரதீர செயல்கள் நமக்குள்ள புது உத்வேகத்தை கொடுக்குது. அதே வேளையில சமகாலத்துல தலித் மக்களுடைய வாக்குகளை கைப்பற்றவும் ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு மட்டுமே தலித் அரசியலை முன்னெடுக்கிற அரசியல்வாதிகளுடைய செயல்பாடுகள் மிகவும் ஏமாற்றத்தை அளிக்குது. ஷாகு மகாராஜா அவர்கள் எப்படி டாக்டர் பாபா சாஹிப் ambedkar அவர்களை அனைத்து மக்களுக்கும் முன்மொழிஞ்சாரோ அதே போல அனைத்து மக்களும் தலித் மக்களோட இணைந்து இந்த சாதிய சமூகத்தை தகர்க்க நினைக்கிற கரங்களை வலுப்படுத்தணும். ஷாகு மகாராஜா அவர்களுடைய பணியையும் சமகால அரசியலையும் பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஷாகு மகாராஜா அவருடைய சமூக பணியை மற்ற அனைத்து மக்களும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜெய் பீம்.